Question number fifty, dash is a good conductor அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கீழ்கண்டவற்றுள் எது நற்கடத்தி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா சில்வர், வுட், ரப்பர், பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வெள்ளி, மரம், அழிப்பான், நெகிழி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்க, டி ஆப்ஷன் பாருங்க, நெகிழி. பிளாஸ்டிக் அப்படின்றது மின்சாரத்தை வந்துட்டு கடத்துமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கண்டிப்பாக கடத்தாது. அழிப்பான் ரப்பருங்கிறது கடத்துமா அப்படின்னா அதுவும் கடத்தாது. மரம் வுட்டு வந்துட்டு கடத்துமா அப்படின்னா அதுவும் கடத்தாது. ஸோ ஆப்ஷன் ஏ வெள்ளி அப்படின்றது சில்வர் வந்துட்டு மின்சாரத்தை கடத்தும். ஸோ எது நற்கடத்தி அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளி. Option A is the correct answer. Question number fifty one, here heat energy is converted into electric energy அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இங்கு வெப்ப ஆற்றல் மின்னாற்றலாக மாற்றப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் நாலு ஆப்ஷன் வந்துட்டு பார்க்கலாம். தெர்மல் பவர் ஸ்டேஷன் அனல் மின் நிலையம், அட்டாமிக் பவர் ஸ்டேஷன் அணுமின் நிலையம், ஹைடல் பவர் ஸ்டேஷன் நீர்மின் நிலையம், விண்டு மில்ஸ் காற்றாலை அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்துட்டு பார்த்தோம்னா thermal power station. Option A is the correct answer. அனல் மின் நிலையம். அனல் அனல் மின் நிலையத்தில் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெப்பாற்றல் மின்னாற்றலாக மாற்றப்படுகிறது. அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா டர்பைனை வந்துட்டு எப்படி வந்துட்டு இயக்குறாங்க அப்படின்னா நீராவியால் டர்பைன் வந்துட்டு இயக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். எதில்? அனல் மின் நிலையத்தில். So option A is the correct answer.